திடீரென மாயமான xi jinping, சீனாவில் விரைவில் புதிய அதிபர் தேர்வு, என்ன நடக்குது? பரபரப்பு தகவல்.
进场。
我代表中国政府和中国人民，对大家的到来表示热烈欢迎。保护主义加剧，多边主义、自由贸易受到严。
சீனா அதிபர் xi jinping திடீரென்று மாயமாகியுள்ளார். சீனாவை எடுத்துக்கொண்டால் அதிபர்கள் திடீரென்று மாயமாவதும் அதன் பிறகு புதிய அதிபர் பொறுப்பேற்பதும் நடந்துள்ளது. இதனால் சீனாவின் ஜி ஜின்பிங்கின் ஆட்சி முடிவுக்கு வருகிறதா என்கின்ற கேள்வி எழுந்துள்ளது. ஒருவேளை இது நடக்கும் பட்சத்தில் ஜி ஜின்பிங்கிற்கு பிறகு சீனாவின் அதிபராக பொறுப்பேற்க உள்ளவர்கள் குறித்த பரபரப்பான தகவல்களும் வெளியாகியுள்ளன. சீன அதிபராக xi jinping உள்ளார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மார்ச் பதினான்காம் தேதி இந்த பொறுப்பை ஏற்றார். சீனாவில் அதிபர் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகளாகும். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினெட்டில் இரண்டாவது முறையாக xi jinping அதிபரானார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மூன்றாவது முறையாக அதிபராக தேர்வு செய்யப்பட்டு தொடர்ந்து வருகிறது. இவரது பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மார்ச் மாதம் வரை உள்ளது. இந்நிலையில்தான் xi jinping தனது சி சி பி என அழைக்கப்படும் சீனா கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராகவும் மத்திய ராணுவ கமிஷனின் தலைவராகவும் உள்ளார். சீனாவை எடுத்துக்கொண்டால் ஒற்றை கட்சி முறை ஆட்சி கொள்கையை கொண்டுள்ளது. சீனாவில் சீனா கம்யூனிஸ்ட் கட்சி தான் பெரிய கட்சியாக உள்ளது. இதன் கீழ் தான் பிற ஏழு அரசியல் கட்சிகளும் செயல்பட்டு வருகின்றன. இதனால் சீனா கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் தான் அதிபர் பதவியில் இருந்து வருகிறார். இந்நிலையில்தான் சீனா அதிபராக உள்ள xi jinping அடிக்கடி மாயமாகி விடுகிறார். கடந்த மே இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜூன் ஐந்தாம் தேதி வரை இரண்டு வாரம் அவர் திடீரென்று மாயமானார். அவர் பொதுமக்கள் முன்பாக தொலைக்காட்சியிலோ தோன்றவில்லை, செய்தித்தாள்களிலும் அவரை பற்றிய செய்திகள் வரவில்லை. அதன் பிறகு பொதுவெளியில் அவர் தோன்றினாலும் கூட ஆக்டிவாக இல்லை, சோகத்துடன் இருந்தார். மேலும் இருப்பினும் அவர் எங்கு சென்றார் என்பது கேள்வியாக உள்ளது. அவர் பற்றி தகவலும் எதுவும் வெளியிடவில்லை. இப்போது மீண்டும் அவர் மிஸ் ஆகிறார். வரும் ஆறாம் மற்றும் ஏழாம் தேதிகளில் பிரிக்ஸ் கூட்டமைப்பின் உச்சி மாநாடு பிரேசிலில் நடைபெற உள்ளது. இதில் நம் நாட்டை போல் சீனாவும் உறுப்பினராக உள்ளார். மேலும் நம் நாட்டின் சார்பில் பிரதமர் மோடி பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்க உள்ளார். ஆனால் சீனா தரப்பில் xi jinping சார்பில் அந்த மாநாட்டில் பங்கேற்க போவதில்லை என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு விட்டது. இதனால் இது பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. ஏனென்றால் xi jinping சீனா அதிபராக பிரிக்ஸ் உச்சி மாநாட்டை முதல் முறையாக புறக்கணிக்கிறார். முன்னதாக ஜி ஜின்பிங்கிற்கு நெருக்கமான ஜெனரல்கள் பொறுப்பில் இருந்து அகற்றப்பட்டனர். இதனால் ஜி ஜின்பிங்கின் பதவிக்கு ஆபத்து ஏற்படலாம் என்ற தகவல்கள் வெளியாகின. தற்பொழுது அவர் திடீரென்று மாயமாகியுள்ளார். அது மட்டுமின்றி ஜி ஜின்பிங்கின் திடீர் மாயம் என்பது அந்நாட்டில் அதிகார மாற்றத்தை குறிக்கிறதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் முந்தைய காலங்களில் நடந்த இது போன்ற சம்பவங்கள் தான் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.